Sri சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கனி நடராஜ மனோகரி நாககங்கனி நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என தகமுற காணவும் உலகம் முழுதும் என தகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஜி சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலென தொடர்ந்த முன்னூர் கொடுமையை நீக்க செய்தாய். நிழலென தொடர்ந்த முன்னூர் கொடுமையை நீக்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே. துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில ஜராச்சர ஜனனி நாராயணி. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில ஜராச்சர ஜனனி நாராயணி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. லலிதாம்பிகை தேவிக்கு சர்வசக்தி தேவிக்கு ஜெய். இந்த நவராத்திரி திருநாளில் இந்த பாட்டு பாடினா அவ்வளோ எல்லா ஊழ்வினைகள்லாம் போயிடும், அம்பாளோட கிருபை கிடைக்கும்னு சொல்லியிருக்கா. அருமையான பாடல். ஒவ்வொருத்தரும் கர்நாடிக் தெரிஞ்சவெல்லாம் ரொம்ப அருமையாக பாடுவா. சிறு சிறு குறைகள் இருந்தாலும் மன்னிக்கணும். எல்லாம் வல்ல மும்ம முத்தேவிகளையும் வேண்டிக்கிறேன். லக்ஷ்மி, துர்கை சரஸ்வதிக்கும் வேண்டிட்டு எல்லோரும் வளமுடன் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramaswamy from Kumbakonam. குறை நிறை இருந்ததுன்னா சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும். ஜெய் மாதா கி ஜெய் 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 ஜெய். லலிதாம்பிகை கி ஜெய். நன்றி.